விடு, நிப்பாட்டி, தேக்கி விடு, தேக்கி விடு, நிப்பாட்டு. பூ போடணும், பூ போடணும்.
இருமா இருமா, கம்முட்டு பாருமா தெரியா.
அம்மா, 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 நில்லுங்க. சாம சாம எவ்வளவு எப்பா போலீஸ் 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 தள்ளி தள்ளி தள்ளி. பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, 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 ஓம் சக்தி. நிதானம் ரொம்ப முக்கியம், அவசரம் இல்ல, நிதானம் ரொம்ப முக்கியம்.
பொறுமையா சொல், பொறுமையா.
வழி விடுங்க, வழி விடுங்க, சாமியை வழி விடுங்க.
பொறுமையா சொல், பொறுமையா.
நெவுதுமா, நெவுது, நெவுது இல்ல. கைக்கு அங்க போ, கயிறு கட்டிருக்கா இல்லையா? கயிறு கட்டிருக்கா இல்லையா? அங்கிட்டு போ. சூழு, சூழு.
அட பொறுத்து விடுங்க.
அம்மா, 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 தயவு செஞ்சு வெளியே போங்க, கொஞ்சம் ஒதுங்கி.
அப்பா பொறுமையா ஒண்ணு ஒண்ணா விடுங்கப்பா, டக்கு டக்குன்னு விடாதீங்க.
அம்மா, எம்மா, இங்க வாங்க. யாருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க சாமி அருள் வாக்கு கொடுக்குது, அங்க போய் வாங்கிக்கங்க. தயவு செஞ்சு வழியை மறிச்சு நிக்காதீங்க.
பொறுமை பொறுமை பொறுமை.
ஒதுங்கி நில்லுங்கம்மா. ஏமா இப்படி பண்றீங்க? சாமி பார்க்க இடம் விடுமா? வந்துச்சுமா. அம்மா, ஒதுங்கி நில்லுங்கம்மா.
குழந்தை எடுத்து சைடுல ஏறுங்கப்பா.
ஒதுங்கி நில்லுங்கம்மா. ஏமா ஒதுங்கி நில்லுங்கம்மா. சாமி சாமி கொடு, சாமி போ. மா ஒதுங்கி நில்லுங்கம்மா, ஒதுங்கி நில்லுங்க. சாமியை பார்க்க வழி விடுங்கம்மா. ஏம்மா இப்படி பண்றீங்க? சாமியை பார்க்க வழி விடுங்க மாமா. மா வழி விட்டு நில்லுங்கம்மா. வா தம்பி. ஏய் தம்பி அங்க போப்பா. தள்ளுங்க தள்ளுங்க. மா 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 ஒதுங்கி நில்லுங்கம்மா. சாமிக்கு வழி விட்டு நில்லுங்கம்மா. சாமியை பார்க்குற மாதிரி ஒதுங்கி நில்லுங்க. சாமி ஓரமா போ. ஒதுங்கி நில்லு, ஒதுங்கி நில்லு. உள்ள போய் உள்ள போய் சாமி
தங்க
பா சாமி கும்பிட்டு எல்லாம் வாங்க உள்ள. ஒதுங்கி நில்லுங்க, ஒதுங்கி நில்லுங்க. சாமி வர்றவங்களுக்கு வழியை விட்டு நில்லுங்கப்பா. சாமி கும்பிட்டு வர்றவங்களுக்கு ஒதுங்கி இடம் விட்டு நில்லுங்க. அம்மா வழியை விட்டு நில்லுங்கம்மா. சாமியை பார்க்குற மாதிரி. வாங்க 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 வாங்க. பிள்ளைகளை பார்த்து பார்த்து போய் பத்திரம். போதும் புடி. வா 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 வா. பிள்ளைங்க இறங்கி போடு. குழந்தை இறக்கிட்டு
கொஞ்சம் ஒதுங்கி ஒதுங்கி நில்லுங்கம்மா. சாமி பார்க்கறதுக்கு கொஞ்சம் வழி விடுங்க.
மா மா ஓரமா ஓரமா ஓரமா. வா வா இங்க வா வா.
இப்ப கையில கங்கணம் கட்டலன்னா உள்ள விடாதீங்கப்பா.
வா சாமி வா சாமி வா சாமி வா சாமி. நீர் சாமி பொறுமையா பொறுமை, அவசரம் இல்லை அவசரம் இல்லை. வா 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 கும்பிடு சாமி. வாமா வாமா உள்ள உள்ள போய் பாரு. ஓடு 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 ஓடுமா. ஒதுங்கி நில்லுங்க மாமா, ஒதுங்கி நில்லுங்கம்மா. ஏமா சொன்னா கேட்காம அடிக்கிறமா? ஒதுங்கி நில்லுமா.
இப்ப பொறுத்து விடுப்பா. ஒவ்வொருத்தரா போன பிறகு விடுங்க.
அப்பா அப்பா பூக்குழி இறங்குறவங்க ஒவ்வொரு ஏறினதுக்கு அப்புறம் விடுங்க. அவசரம் இல்ல, நிறுத்தி விடுங்க. சாமி கும்பிட்டு உள்ள போ.
அட இருப்பா, பொறுமை பொறுமை விட்டுலாம் இருப்பா. உடனே உடனே விடாதீங்க.
போ போ, அங்கிட்டு விடு, அங்கிட்டு போ. உள்ள உள்ள போ.
வழி விடுங்க, வழி விடுங்க, சாமி வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
போ, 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 போ. அங்க போய் ஆமா, ஓடுல வா. வா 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 வா. அம்மா சாமியை பார்க்க நிப்பாட்டுங்கம்மா.
சாமி பார்க்கறதுக்கு கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் முன்னாடி வழி விடுங்க.
சாமி பார்க்குற மாதிரி நிறுத்த. தள்ளு போ, தள்ளு தள்ளு தள்ளு, நிறுத்தி விடுங்க. சாமி பார்க்கற இடத்த விடு. மா தள்ளி நில்லுமா, தள்ளி நில்லுமா பாப்பா, தள்ளி நில்லுமா, வந்து ஒதுங்கி நில்லுமா. அம்மா ஒதுங்கி நில்லுமா.
சாமி பார்க்கறதுக்கு கொஞ்சம் வழி விடுங்க.
ஏமா கயிறு கட்டி உள்ள வந்துட்டாங்கப்பா, வாப்பா
எதுவும் சாமியை மறைச்சு நிக்காதீங்க.
தம்பி. டேய் பா பா, பூக்குழி இறங்கணுங்க. அங்க விரதம் ஓட்டுறதுக்கு இருக்கு, ஒன்றும் அவசரப்பட வேணாம். இந்த பூக்குழி இறங்கி முடிஞ்ச பார்த்தவங்க தயவு செஞ்சு அன்னதானம் போடுறாங்க, வரிசையில நின்று பூக்குழி இறங்கி பார்க்க வந்தவங்க அழகாம அப்படியே அன்னதானம் போடுறாங்க.
பேசாதீங்க கொஞ்ச நேரம்.
சாமி கும்பிட்டு.
மைக்கா கூட சொல்றேன், கேட்க மாட்டேன். மைக்கா போடுங்க.
என்ன ஆள் இருக்கா? இப்ப என்ன ஆள் இருக்காப்பா?
ஐயா.
அம்மா ஓரமா நில்லுங்கம்மா, ஏமா சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க? அப்படியே அன்னதானம் போடுங்கப்பா.
அப்ப டீ குடுக்கறது எங்கப்பா இருக்கீங்க?
இளங்காய் அன்னதானத்தை போங்கப்பா.